பாட்டி குமார் கிட்ட அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் எவ்வளோ சொல்லி அந்த காட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போகலை பாட்டின்னு சொல்லி நைட் நேரத்தில் அங்கே பிளான் பண்ணுறாங்க, போகிறாங்க. பாட்டிக்கு தெரியாமல் அந்த கிராமத்தில் உள்ள காட்டுக்கு. அந்த காட்டுக்கு போகல அவங்க விபரீதத்தை சந்திக்கிறாங்க. அந்த விபரீதம் அவங்களுக்கு ஆபத்தாக முடியும்னு அவங்களும் எதிர்பார்க்கல. காட்டில் இருக்க கிணத்துல இருந்து ஒரு காட்டேரியின் அலறல் சத்தம் அவங்க காதை தொலைக்குது.
டேய், அது கிணறு இருக்குல்ல, அதுதான் சத்தம்டா. இல்லடா, இது வேற எங்கேயோ அலறல் போல.
அந்த கிணத்துல என்னதான் இருக்குன்னு பார்க்கணும்னு குமார் போறான். குமார் கிணத்தை எட்டி பார்க்கறான். அப்ப தலை துண்டான காட்டேரி அவன் முன்னாடி வந்து நிக்குது. கொலை நடுங்கி போறான். அந்த கொலை நடுங்கி போற நேரத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஏன் இப்படி இருக்கான்னு தெரியாம இருக்கப்ப காட்டேரி தலை அவன் முன்னாடி வந்து அவனை ஒரே அடி அடிச்சிருது. அடிக்கவுமே மயக்கத்துல போவுமே அவன் மயங்கி விழுந்துடுறான். இந்த காட்டுல என்னதான் நடக்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸுக்கும் புரியல. அந்த காட்டேரி.